அனைவருக்கும் வணக்கம். நாம் கண்ணுடைய வள்ளல் என்கிற மகாஞானி இயற்றிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூற்தொகுப்பை பெருங்கருணை பூண்ட திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த நூலின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறோம். உண்மையான புரிதல் என்பது நல்ல நூல்களை தொடர்ந்து வாசிக்கும் போதும் ஞானிகள் மகான்களுடைய சீரிய உபதேசத்தை கேட்கும் போது வாய்க்கிறது. அதன்றியும் தமக்குள்ளே சித்தத்தை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்க்கும் போது தூய ஞானம் என்பது பிறக்கிறது. கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய அதிநுணுக்கமான நற்கருத்துக்களை இன்றைய பதிவிலேயும் பார்க்க இருக்கிறோம். பற்றியது தானாம் படிகனி பற்றிவிட பற்றை எதிரிட்டு பார்த்தால் என் சற்றும் பிரியா சிவனை பிரித்தறிய தேடும் அறியாமை கான் ஆணவம். மனிதர்களுக்குள்ளே ஒரு ஆணவம் என்பது எப்போதுமே இருக்கிறது. இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து அதற்கு கண் காது மூக்கு வைத்து ஜோடனை செய்து காட்டி விடுவார்கள். பார்க்காத ஒன்றை தான் பார்த்ததைப் போலவே வர்ணித்து விடுவார்கள். இதை குருடர்கள் சேர்ந்து யானையை பார்த்த கதையை ஒக்கும் என்று ஞானிகள் சொல்கிறார்கள். யானையை இதுவரையிலும் முழுமையாக கண்கொண்டு பார்க்காதவர்கள் காதை தடவி பார்த்தவன் முரம் போல் இருக்கிறது என்றான். துதிக்கையை தடவி பார்த்தவன் உலக்கை போல் இருக்கிறது என்றான். காலை தடவி பார்த்தவன் தூண் போல் இருக்கிறது என்றான். ஆனால் இந்த நால்வரும் முழுமையாக யானையை பார்த்ததில்லை. யானையை பார்க்காமலேயே யானையை பற்றி வர்ணிப்பது தவறாகி போய்விடும். அதுபோல மனிதர்கள் நம்மால் காண முடியாத, உணர மாத்திரமே முடியக்கூடிய சிவத்தை உணர்ந்து விட்டதாக பற்பல விதமாக விளம்பரம் செய்கிறார்கள், வியாக்கியானம் செய்கிறார்கள். அது தவறு என்று கண்ணுடைய வள்ளல் சுட்டுகிறார். சிவத்தை உணரத்தான் முடியுமே அல்லாது அதை மற்றவர் பார்க்கும்படியாக காட்ட முடியாது. ஜீவனே சிவனாக இருக்கும் போது வேறு எதையும் சிவனாக காட்ட முடியாது. ஜீவன் என்கிற சிவனுக்கு ஒரு உருவத்தை கொடுக்க முடியாது. அவன் உருவமும் அல்ல, அருவமும் அல்ல, அருவுருவமாக இருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். உங்களுக்குள்ளே இருந்து பிரியாத சிவனை நீங்கள் எப்படி பார்க்க முடியும்? காரணம், உங்களுக்குள்ளே இருந்து உங்களை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சீவன் தான் சிவனாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கும் சீவனை உங்களால் பார்க்கவே முடியாது. அப்படி பார்க்க முடியாத ஒரு சிவனை பார்த்து விட்டதாக நீங்கள் பறைசாற்றி கொண்டால் நீங்கள் முட்டாளாகி போவீர்கள். மட்டுமல்லாது உங்களிடத்திலே வந்து உபதேசத்தை கேட்டவர்களையும் நீங்கள் முட்டாளாக்கி விடுவீர்கள் என்று கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார்.
எதையோ ஒன்றை புரிந்து கொண்டு இதுதான் சிவன் என்று பிடிவாதம் பிடிக்காதே. ஏனென்றால் சிவன் என்பது உனக்குள்ளே இருக்கிறது. உனக்குள்ளே இருக்கும் சிவனை நீ பார்க்க முடியாது. ஏனென்றால் அந்த சிவனை நீதான். தோன்றாத ஒன்றை நினைத்து தோன்றியிருக்கும் விடயங்களை விட்டுவிடக்கூடாது. இந்த அறியாமை உன்னுடைய ஆணவத்தினால் ஏற்படுகிறது. நான் என்கிற உணர்வின் காரணமாக ஏற்படுகிறது. சீவன் அல்லது சிவன் என்பது நீயே. உனக்குள்ளே இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றலே அது. அந்த ஆற்றல் எவராலும் வடிவம் இப்படி என்று காட்ட முடியாது. இந்த உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டவன் தான் தூய ஞானத்தை பெறுகிறான் என்பது கண்ணுடைய வள்ளலின் தீர்ப்பு. அறிவாலே தம்மை அறிந்து அருளாய் அந்த பரிபூரணமே பறையாய் பறை ஒளிவில் ஆனந்த அதீதமாம் அத்துவித சித்தாந்த மோனம் வேதாந்த முடிவு. வேதாந்தம் என்றால் என்ன? வேதம் என்றால் என்ன? வேதம் என்பது ஆன்மாவை பற்றியதான புரிதலை கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நூல். வேதாந்தம் என்பது அந்த நூல் முடிவாக சொல்லக்கூடிய கருத்து. வேதாந்தம் என்பது வேதங்கள் முடிவாக சொல்லக்கூடிய கருத்து. அது ஆன்மாவை சொல்லுகிறது, பராபரத்தை சொல்லுகிறது. இதுதான் உண்மை என்பதை வேதாந்தம் சொல்லுகிறது. அந்த வேதாந்தம் சொல்லக்கூடிய இறுதி விளக்கம் என்பது ஆன்மா. ஆன்மா என்பது பராபரத்தின் சிறிய வடிவம். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வதுதான் ஞானப்பாதையிலே பயணிப்பவரின் கடமையாகிறது. அறிவாலே தன்னை அறிய முற்பட வேண்டும். அறிவு என்பது இரண்டாக இருக்கிறது. புற உலகத்திலே பார்த்ததை கொண்டு ஆராயக்கூடிய அறிவு ஒன்று இருக்கிறது. அதற்கு புத்தி என்று பெயர். அண்டவெளியையும் கடந்து பராபரத்திலிருந்து தரவுகளை பெற்று துல்லியமான தூய விளக்கத்தை தரக்கூடிய அறிவு ஒன்று இருக்கிறது. அதற்கு சித்தம் என்று பெயர். சித்தத்தை கொண்டு அறியக்கூடிய அறிவுதான் உண்மையான அறிவாக இருக்கும். புலன்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய புத்தியை கொண்டு அறியக்கூடிய அறிவு அறிவாக இருக்காது. பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒன்று அது சக்தியாக இருக்கிறது. அது பறை என்றாகிறது. அந்த பறையின் மேல்நிலை என்பது பரம் என்றாகிறது. பரமும் பறையும் சேர்ந்து பராபரமாக ஆகாயத்தில் இருக்கிறது. எவராலும் பகுத்தறிய முடியாத ஒரு மகத்தான ஆற்றலாகவே பராபரம் என்பது இருக்கிறது. இந்த பராபரம் என்பது நமக்குள்ளும் இருக்கிறது. நாமும் பராபரத்தின் சிறிய வடிவம்தான் என்பதை புரிந்திருக்கும் போது அது ஆனந்த அதீதமான நிலையை கொடுக்கிறது. அதீதம் என்பது எவராலும் வர்ணிக்க முடியாத பேரானந்தம் என்றாகிறது. புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகம் என்பது சிறிய ஆனந்தம். ஆனால் ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை அறியக்கூடிய அறிவு என்பது பேரானந்தம். அந்த பேரானந்தத்தை போதிக்கக்கூடிய தத்துவத்திற்குத்தான் வேதாந்தம் என்று பெயர். சித்தத்தை கொண்டு இதை புரிந்து கொண்ட காரணத்தால் இதுவே சித்தாந்தம் என்றும் ஆகிறது.
குறிப்பாக இங்கே கண்ணுடைய வள்ளல் சொல்லக்கூடிய கருத்து என்பது, நீ அறிந்திருக்கக்கூடிய இந்த உலகம் பொய் என்பதை உன்னுடைய ஆன்மாவின் தத்துவத்தை கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு விட்டால் அதுதான் சித்தாந்தம், அதுதான் வேதாந்தம் என்று குறிப்பிடுகிறார். தன்மையும் முன்னிலையும் தானாய் படற்கையுமாய் என் ஒளிவின் இன்பும் இன்பும் இது என்னாத வேதாந்த சித்தாந்தமே பிறவா வீடென்றால் ஓதாமல் வேதம் உணர்ந்தோன். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தன்னுடைய பகீரத பிரயத்தனத்தின் வாயிலாக ஆத்ம போதத்தை அறிந்ததாக குறிப்பிட்டார்கள். திரு அருட்பிரகாச வள்ளலாரோ மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தை வாசித்தும் கண்ணாடியிலே முருகப்பெருமானை தரிசித்து அவரிடமிருந்து ஞானத்தை பெற்றும் ஓதாமல் 64 கலைகளையும் உணர்ந்து கொண்டதாக உரக்கச் சொன்னார். அப்படி என்றால் எவரிடத்திலும் சென்று எதையும் கேட்காமலே அறியக்கூடிய ஒரு ஞானம் இருக்கிறது. அந்த ஞானம் எவர் ஒருவர் தானே அறிந்தாரோ அவரால் மாத்திரமே அறியக்கூடியது. அது மற்றவருக்கு பயன்படாது. இதை குறிக்கும் விதமாகவே நம்முடைய முன்னோர்கள் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்று சொன்னார்கள். கண்டவர் அதனுடைய தத்துவத்தை விளக்கிச் சொல்ல முடியாது. அவரவர் நேரடியாக அதை அனுபவிக்கும் போது மாத்திரம்தான் அது சரி என்று ஆகும். உதாரணத்திற்கு இருவர், ஒரு ஆண் பெண் ஆகிய இருவர் காமத்திலே ஈடுபட்டு இன்பத்தை துய்க்கிறார்கள். அந்த இன்பத்தை எப்படியாவது வார்த்தையை கொண்டு வர்ணிக்க முடியுமா என்றால் முடியாது. அதை கேட்டவர் தானும் அதை அனுபவித்து பார்க்கும் போதுதான் அது எப்படிப்பட்ட இன்பம் என்பது புரியும். சுவைத்தலும் அப்படித்தான். ஒரு இனிப்பையோ கசப்பையோ புளிப்பையோ ஒருவர் சுவைக்கிறார் என்றால் அந்த சுவை இப்படிப்பட்டது என்று வெளிப்படையாக சொல்ல முடியாது. காதால் கேட்ட ஒரு இசையின் இனிமையை எவராலும் வர்ணிக்க முடியாது. நாசியால் நுகர்ந்த ஒரு நறுமணத்தை மற்றவருக்கு புரியப்படுத்த முடியாது. இப்படி புலன்கள் வழியாக பார்த்த இந்த உலகியல் விடயங்களும் கூட அவரவருக்கு மாத்திரமே அனுபவத்திற்கு வரும்போது புரியுமே அல்லாது மற்றவரால் அதை புரியப்படுத்திவிட முடியாது. கேவலம் இந்த உலகம் சார்ந்திருக்கக்கூடிய புலன்கள் வழி பார்க்கக்கூடிய இன்பங்களை கூட ஒருவர் உணர்ந்தபடியாக மற்றவருக்கு புரியப்படுத்த முடியாது என்னும் போது ஆத்ம தத்துவத்தை, ஆத்ம ஞான போதத்தை எப்படி ஒருவர் சொல்லி மற்றவர் புரிந்து கொள்ள முடியும்? அவரவர் நேரடியாக அதை அனுபவிக்கும் போது மாத்திரம்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். தன்மை முன்னிலை படர்க்கை என்றாகிறது. நான் என்று என்னை பற்றி சொல்லிக் கொள்ளும் போது அது தன்மை என்றாகிறது. நீ என்று சொல்லும் போது அது முன்னிலை என்றாகிறது. படர்க்கை என்று சொல்லும் போது அங்கே சம்மதம் இல்லாமல் தள்ளி இருக்கக்கூடிய பலரும் பல கூட்டமும் சேர்ந்ததை சொல்லுகிறது. இப்படி தனக்குள்ளே தானாக புரிந்திருக்கக்கூடிய தத்துவங்கள் தான் இந்த உலகியல் வாழ்க்கையிலே நமக்கு ஞானத்தை சொல்லுகின்றன. ஆனால் அவை உண்மை ஞானத்தை சொல்லவில்லை. அவை வெறும் அறிந்ததற்கான பாதையை மாத்திரமே சொல்லுகின்றன. உண்மை ஞானம் என்பது அவரவர் தத்தமது பட்டறிவால் மாத்திரமே அறியக்கூடியது, சித்தத்தை கொண்டு அறியக்கூடியது, அதன் முடிவாக தெரியக்கூடிய ஞானம் அது சித்தாந்தம்.
இந்த சித்தாந்தத்தை தெரிந்து கொள்வதற்கு நூல்களாக நமக்கு கிடைத்திருப்பது வேதாந்தம். வேதாந்தத்தை புரிய வேண்டும் என்றால் சித்தாந்தம் தெளிவாகி இருக்க வேண்டும். பிறவா வீடு, பிறவாமை, வீடு பேறு என்றெல்லாம் முன்னோர்கள் சொல்லுகிறார்களே, அதை அறிவது என்பது வெறும் காகிதத்தில் எழுதி வைத்த வார்த்தைகளை வாசிப்பதால் பூர்த்தியாகி விடாது. நூல்களை வாசித்தும் மந்திரங்களை சொல்லியும் பஜனைகளை பாடியும் பயணித்தால் ஞானத்தை பெற்றுவிட முடியாது. அது பிறவா பெருநிலையை கொடுக்கவும் கொடுக்காது. ஓதாமல் வேதத்தை உணர்ந்துவிட முடியும். யாரால்? பள்ளிக்கு செல்லாமல், பாடநூல்களை கற்காமல், மற்றவர்கள் சொன்னவற்றை கேட்காமல், தனக்குள்ளே தானாக இருந்து சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக ஞான விசாரணை செய்து தவம் இயற்றி தன்னை உணர்ந்து கொண்டு விட்ட ஒருவருக்கு இந்த உலகிலே புரிந்து கொள்ள முடியாத ஒன்று என்று எதுவுமே இல்லை. காரணம், பராபரமே சகலத்திற்கும் ஆதியாக இருக்கிறது. பராபரத்தை புரிந்தான பிறகு இந்த உலகிலே புரிந்து கொள்வதற்கு வேறு எதுவுமே இல்லை. எனவே ஓதாமல் உணரக்கூடிய பக்குவத்தை யோகி தன்னுடைய இறுதி நிலையிலே அடைகிறான். மலை ஏறி போவார்க்கு மாநிலமாய் தோன்றி கலை ஆதியை கழற்றி காட்டி தொலைவிலே காட்சி ஒழித்து என்னை கறந்த கலாவாதனையின் மாட்சி சொல்லின் மோனமாம் வந்து. மலை உச்சியை நோக்கி நாம் சில வேளைகளிலே பயணப்படுகிறோம். தரைத்தளத்திலே இருக்கும் போது நாம் பார்த்த ஒரு ஆலயமோ, ஒரு மனிதனோ, ஒரு மிருகமோ, ஒரு விலங்கோ, ஒரு கல்லோ, ஒரு பாறையோ பெரிதாக தெரிகிறது. நம்மை காட்டிலும் பிரம்மாண்டமாக கூட தெரிகின்றன. மலையேற்றத்தை தொடங்கிவிட்டோம். மலை ஏறி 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 மலையின் உச்சிக்கு சென்றான பிறகு தூரத்திலே இருந்து பார்க்கும் போது நாம் பார்த்தபோது பிரம்மாண்டமாக நம் கண் முன்னே விரிந்த அந்த கற்பாறை இப்போது சின்னஞ்சிறு தூசியாக தெரிகிறது. மலை உச்சியிலே இருந்து பார்க்கும் போது தூரத்திலே தெரியக்கூடிய நகரங்கள் எல்லாம் ஏதோ சிறு பிள்ளைகள் விளையாடக்கூடிய பொம்மையைப் போல தெரிகின்றன. அருகிலே சென்று பார்க்கும் போது பிரம்மாண்டமாக தெரிந்தது, தூரத்திலே சென்று பார்க்கும் போது சிறியதாக தெரிகிறது. அதுபோல எரி தத்துவம் என்பது தூரத்திலே இருந்து பார்க்கும் போது மிகவும் சின்னஞ்சிறிய புள்ளியாக இருப்பது, அருகிலே சென்று பார்க்கும் போது அடடே இந்த தோற்றம் நாம் தான் என்பதை புரிய வைக்கிறது. அதுபோல தூரத்திலே இருந்து பார்த்து கொண்டிருக்கும் போது பார்க்கக்கூடிய காட்சி சின்னஞ்சிறியதாக தோன்றினாலும் அருகிலே சென்று பார்க்கும் போது அந்த காட்சி பெரிதாக உண்மையை விளக்குவதாக இருக்கிறது. தூரத்திலே இருந்து ஏதோ சிலவற்றை கற்றுவிட்டு இதுதான் பராபரம், இதுதான் தெய்வம், இதுதான் ஆன்மா என்று எவராலும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. அருகிலே சென்று பார்த்தபோது மாத்திரம்தான் அதன் உண்மை என்பது விளங்கும். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் தங்களுடைய பட்டறிவால் தாங்கள் அறிந்து கொண்டவற்றை எத்தனை முயற்சி செய்தாலும் மற்றவர்களுக்கு புரியப்படுத்திவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே தெரிந்து கொள்ளாதவர்களை பார்த்து உனக்கு ஏதும் தெரியாது, நீ எதற்கும் உதவாதவன் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் வாய் திறந்து ஒருவர் பேசுகிறார் என்றால் அவர் இன்னமும் மனதை கொண்டு பயணிக்கிறார் என்பது பொருள். மனதை வென்றெடுத்தவர், மனதை ஜீவனோடு ஐக்கியப்படுத்தியவர் செத்தாரை போல இருப்பார், பணத்தை போல தெரிந்து கொண்டிருப்பார். அவரிடத்தில் இருந்து வாய்ச்சொற்கள் வெளியே வரமாட்டார்.
அவர்கள் முழுமையான ஞானத்தின் வழி பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே பார்த்த காட்சிகள் எல்லாம் பொய். தூரத்திலே பார்த்தபோது ஒன்றாகவும் அருகிலே சென்று பார்த்த போது வேறொன்றாகவும் காணப்படுகிறது. இதே காட்சியை ஒரு சின்னஞ்சிறிய புள்ளியை பூத கண்ணாடியை வைத்து மேலும் மேலும் பெருக்கி பார்க்கும் போது அது வேறு பல வடிவங்களாக மாறி அமைகிறது. சுருக்கி பார்த்த போது ஒரு உருவமும் பூத கண்ணாடியால் பார்த்த போது வேறொரு உருவமும் காணப்படுகிறது. இதுதான் இந்த உலகத்திலே நாம் காணக்கூடிய காட்சிகள். நீங்கள் தூரத்திலே இருந்து பார்க்கும் போது அது பெரிதாக தோன்றும். உங்களுடைய துன்பம் என்பது அடைய முடியாததாக தோன்றும். அருகிலே சென்று பார்க்கும் போது இவ்வளவுதானா, இதை தீர்த்து விடலாம் என்று தோன்றும். அதுபோல இந்த உலக வாழ்க்கை பயங்கரமானதாக, மயக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அருகிலே சென்று பார்க்கும் போது ஓஹோ இவ்வளவுதானா என்று தோன்றுகிறது. நம்முடைய துன்பங்கள் தொலைந்து போகின்றன. காரணம், ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே உதாரணத்திற்கு ஒரு 60 பிராயத்தை கடந்து வாழக்கூடியவருக்கு 60 பிராயத்திலே வாழ்ந்த வாழ்க்கையை கேட்டால் எத்தனையோ இன்பங்கள் எத்தனையோ துன்பங்களை தாண்டி வந்து விட்டேன், எப்படி தாண்டி வந்தேன் என்பது இப்போது நினைத்து பார்த்தாலும் மலைப்பாக இருக்கிறது என்று சொல்லுவதை பார்க்க முடியும். ஆனால் அங்கே பார்த்த அனுபவித்த அனைத்தும் வந்து போய்விட்டன. இப்போது இருக்கக்கூடிய இந்த காட்சி மாத்திரமே சரியாக இருக்கிறது. இதுதான் காகபுஜண்ட முனிவர் தன்னுடைய நூலிலே சொல்லியிருந்தார். நான் கடந்து போனவற்றை பற்றி சிந்தித்து நேரத்தை செலவழிப்பதில்லை, எதிர்காலத்தை பற்றி ஆராய்ந்து என்னுடைய நிம்மதியை தொலைப்பதில்லை, நிகழ்காலத்திலே நிம்மதியாக வாழ்ந்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்றால் நிகழ்காலத்திலே தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய நேரத்தை சரியாக பயன்படுத்தி ஆன்மமயமாக தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். இதைத்தான் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் உட்பட அனைத்து சித்தர்களும் நமக்கு சொல்லி வருகிறார்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.